ஆ சொல்லுடி. இவன் அங்கிட்டு போயிட்டா. ஐயோ.
என்னடி உன் சிரிப்புலயே பூரா மயங்கிருவாங்க.
ஆமா, முன்ன அழகு சிரிப்புல.
ஏண்டி நீ யார வச்சிருக்க? என்னடி இங்க வாடி.
இரு மணிமாமா, அவங்க ரொம்ப சின்சியரா பேசிக்கிட்டு இருக்காங்க.
நீ இல்லடி, நீ யார வச்சிருக்க?
கட்டை இல்லையே. நீ யார வச்சிருக்க?
நம்ம ரெண்டு பேரும் ஒரு புருஷனை வச்சிருக்கோம்.
அடி வாங்குவ.
ஏண்டி
மோஞ்ச பாரு.
வீரத்தவனை வச்சிருக்கோம்ல,
நீ வச்சிருக்கிய நான் வச்சிருக்கேன் அடி.
அவன் வரட்டும், குடிக்குமா குடிக்கு வரட்டும்.
அடியே என்னடி
வாடா நீ.
அடியே அடியே மான போகுது. அடியே ஏன்டி வீட்டுல தான் இப்படி பண்ற, இங்கேயும் எப்படி பண்ற? காட்டுக்கு வந்து அடியே
உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
என்னடி?
எப்பா சுப்புராஜ், கொஞ்சம் மெதுவா 101ல வாப்பு. ஏத்த ஏத்த எப்ப இருங்க, நானும் மில்லுக்கு வேலைக்கு வர்றேன்.
அடியே அடியே
ஆம்பளையால பார்த்தா கிளம்பிடுவா. நாவாரி முண்டை.
அடியே வாடி ஏண்டி வீட்டுல தான் மானத்தை கெடுக்கிறேன்னு இங்க ஊர்லயே வந்து மானத்தை கெடுக்க. அடியே
அந்த அம்சத்தை ஜோலி முடிஞ்சு போச்சு. ஏய், அவ கிட்ட போகாத.
ஏய்
ஏய்,
ஏய் இருக்கட்டும்.
எக்க
அடியே நல்லா இருக்கியா அடியே?
ஆ சொல்லு.
ஏய் ஏய் இருங்க.
ஆ
எங்க ரெண்டு பேர்த்த நீ காதலிக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமா,
இருந்தாலும் இது வந்து அம்மாவுக்கு தெரியப்படாது.
தெரியக்கூடாது.
அம்மா வர்றது மாதிரி இருக்கு, அம்மாட்ட சொல்லிடுவோம்.
அடியே
கூப்பிடுங்க அம்மாவை.
அடியே
வாங்கம்மா.
என்னம்மா வணக்கம்லாம் சொல்ல மாட்டீங்களா?
வள்ளி வணக்கம் தான்.
ம் வணக்கம்ப்பா.
அம்மா வணக்கம்.
வணக்கம். அது யாரு?
அடி.
நல்ல மரியாதை கொடுப்பீங்க. இப்ப நாங்க மரியாதை கொடுத்தா பத்தாதா? அப்புறம்மா நல்லா இருக்கீங்களா?
ஆண்டை முன்னியத்திலையும் தாங்களுடைய கிருபியினால நல்லா இருக்கேன்.
ஆ, ஏன் கிருபெல்லாம் கடவுள் கிருபை தான். அவ்வளோதான். கடவுளுக்கு கிருபை. நம்ம நல்லவங்களா இருந்தா நம்ம நல்லவங்களா இருப்போம்.
ஆமாம்மா ஆமாம்மா,
சரி, அப்பா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு. நம்ம காவலுக்கு இவர் யார்? கைலியுமா வந்திருக்காரு, தொழுக போற மாதிரி.
இதான் உங்க அண்ணன்.
ஓ சரி சரி. அண்ணன் நான் இல்லை, கைலி கட்டி இருக்காரு, தொழுக போறாரு அப்படின்னு நினச்சி.
என்னடா
ஆ தொழுக.
தொழுகவா?
போயிட்டு வந்தாச்சா?
போயிட்டு வந்தாச்சா? சரி, எம்மதம் சம்மதம் தானே. அப்பா காவல் போக சொல்லியிருக்காரு. நம்ம காவல் சிறந்த காவல், அதை விட சிறந்த காவல் தமிழ்நாட்டின் காவல்துறை உலகத்திலே 2வது இடத்திருக்காங்க, பெருமைப்படக்கூடிய விஷயம்.
ஆமாம்மா. ம் ஆமாம்மா.
அதை விட சிறந்த காவல் ராணுவ காவல். மனைவியை பிரிந்து குழந்தைகளை பிரிந்து நாட்டில் எல்லாம் ஒரு டீ கிடைக்காது, ஒரு சோறு கிடைக்காது, ஒன்று கிடைக்காது. கிடைச்ச இடத்துல படுத்து தூங்க வேண்டியதான். பாம்பு கிடைச்சாலும் சரி, பள்ளி கிடைச்சாலும் சரி, சிகரெட்டு பற்ற வச்சா எதிராளி எப்போ சுடுவேன்னு சொல்ல முடியாது. அந்த ராணுவ வீரர்களுக்கு 30,000 ரூபாய் சம்பளம் மாதம். அவங்க பாவம் பொண்டாட்டியோட இருக்க முடியாது, பிள்ளையோட இருக்க முடியாது. இது மூதேவி 4 பேர் 5 பேர் வண்டியில் போய் எங்கிட்டா விழுந்து கிடக்கும். அவங்க விழுந்தடிச்சு போய் காவலுக்கு உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க.
இன்னொன்னுமா,
அவங்களுக்கு சம்பளம் அவ்வளோதான் மாதம்.
இன்னொன்று ஒரு பெரிய எனக்கு பெருமை என்னன்னு தெரியுமா?
என்னது?
இன்னைக்கு அம்மா வள்ளியம்மா வந்திருக்காங்கன்னா இன்னைக்கு லேசுப்பட்ட ஆள் கிடையாது. இன்னொன்று எனக்கு பெரிய பெருமை என்னன்னா, அண்ணே கொஞ்சம் அமைதியாக நல்லா கேளுங்க.
அமைதியாக தான் இருக்காங்க, சொல்லு.
இதை வந்து அம்மாவுக்கு ஒரு அன்பளிப்பு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 100 ரூபாயோ 50 ரூபா கொடுத்தீங்கனாலும் அது அம்மா வந்து வச்சுக்கிறவே மாட்டாங்க.
ஏப்பா போதும்பா, விளம்பரம் வேணாம், சும்மா.
இது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் வந்து என்னன்னா, இந்த அன்பளிப்பு காசை வாங்குவாங்க, வாங்கினாலும் கூன் குருடு செகுடு, அதே மாதிரி அனாதை பிள்ளைகள் அனாதை ஆனந்தத்தை சேர்த்துருக்காங்கல்ல, அந்த குழந்தைகளுக்கு போய் அம்மா காசு வாங்குறது சம்பளம் வாங்குறதையும் சரி, அந்த சம்பளத்துல பாதி காசு அரைவாசி கொண்டு போய் கொடுத்துருவாங்க.
எதுக்குடா நீ விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்க? ஒன்றும் பண்ண முடியாது.
அனாதை ஆஸ்பத்திரியில் வாங்கி கொண்டு போய் இருக்கட்டும்மா,
இப்ப எதுக்கு நீ விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்க? செய்யற சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. நீ சேர்த்து வைக்கிறேன்னு உனக்கு பொண்டாட்டி புள்ள விட்டுன்னு சொத்து சேரு. நீ சேர்த்து வை, சேர்த்து வை. எனக்கு நான் தண்ணி காட்டு ராஜா போதும், அதுக்கு மரிசி போட்டா போதும். அதுக்குள்ளே போய் அன்னதானத்தை சாப்பிட்டு வந்துருவேன் கோயிலில் போய். வேலையை பாரு, என்கிட்ட விளம்பரப்படுத்திக்கிட்டாதான் ஒண்ணு வேணாம், சொல்ல வேணாம்.
இருக்கட்டும்.
சொல்றதை செய்யாம சொல்லணும், போதுமா?
ஆக வள்ளியை திருமணம் முடிச்சு வச்சுன்னா ஆறாம் படை வீடான அழகர் கோவிலில் பழமுதிர் சோலை என்று சொல்லக்கூடிய ஆறாம் படை வீடு. அது சின்ன வீடு, இது பெரிய படை வீடு, அது சின்ன படை வீடு. அதனால தான் சின்ன வீடு தயார் பண்ண வேண்டிய வேலை வந்திருக்கு. அப்படிப்பட்ட இடத்துல வள்ளியை சந்திக்கணும், பேசணும்னு ஆசை இருக்குது. எதற்காக வள்ளியை தான் திருமணம் முடிச்சு வைக்கணுமா? ஏன் கூட தோழியும் காவலுக்கு வந்திருக்கா தானே, அவளை திருமணம் முடிச்சு வச்சாண்ண? சரி, தோழி கொஞ்சம் வயசு, அந்த அம்மா
சரி, சைத்தியான் சைக்கிள்ல வர்றேன்.
கதையின் முறைப்படி வள்ளிக்கு 13 வயசு பருவம். கதையின் முறைப்படி 13 வயசுக்கு பருவம். அந்த அம்மாவும் காவலுக்கு தான் வந்திருக்கு, கூட தோழியும் காவலுக்கு தான் வந்திருக்கா. நான் கேட்குற ரெண்டு பேர்த்தையுமே விட்டுருவோம். ஏன் ஊரில் ஏதாவது ஒரு நல்ல பிள்ளையா பார்த்து முருகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாண்ண? ஏன் முருகனுக்கு வள்ளியை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணுமா? நான் உங்களை பார்த்து கேட்குறேன், வள்ளி என்ன சொல்லிட்டு காட்டுக்கு வந்தா? காவலுக்கு. நான் தெரியாமல் கேட்குறேன், கோவிலில் உண்டியலை திருட போகிறேன், நான் திருட போகிறேன்டா சொல்லுவேன். ஊருக்குள்ளே அடி வாங்கினவன் அடி வாங்கினேன் நான் சொல்லுவேன். வள்ளி காவலுக்கு வர்றேன்னு சொன்னா நீங்களாம் நம்பலாமா? காவலுக்கு வரணும் எத்தனை வயசில் வரணும்? 5 வயசில் வந்தால் காவல் நடக்கும், 60 வயசில் வந்தால் காவல் நடக்கும். கதையின் முறைப்படி வள்ளிக்கு 13 வயசு பருவம். பருவத்தில் வந்தால் காவலாக நடக்கும்.
காதல் தாயா நடக்கும். அவ காதலிக்க வந்திருக்கான்றது எனக்கு மட்டும் தான் தெரியும். காவலும் கிடையாது, கத்திரிக்காவும் கிடையாது, காதலிக்கிறதுக்கு தான் வந்திருக்க அந்த அம்மா. ஆக அப்படிப்பட்ட இடத்துல வள்ளியை சந்திக்கணும்னு பார்த்தோம்னா, வள்ளி தான் அழகுன்னு பார்த்தோம்னா வள்ளிக்கு துணையாக இருக்காள் தோழி, அவளும் அழகாக தான் இருக்கா. ஆக இதற்காக வள்ளியை திருமணம் முடிச்சு வைக்கணும். ஏன் தமிழனுடைய கலாச்சாரமே ஒருத்தனுக்கு ஒருத்தி. ஒரு கல்யாணம் பண்ணால் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, மகாராசனா நல்லா இருறான்னு வைங்க. ரெண்டாவது கல்யாணம் பண்ணேன்னு என்ன சொல்லுவாங்க, உனக்கு ஏன்டா தேவை வேண்டாத வேலைன்னு தானே கேட்பீங்க. அப்படி இருக்கும்போது ஏற்கனவே தெய்வயானன்னு ஒருத்தி இருக்கா முருகனுக்கு, ஏன் வள்ளியை ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்? தமிழனா பிறந்தவனுக்கே ஒருத்தனுக்கு ஒருத்தினா அப்போ தமிழ் கடவுள் முருகன், அப்போ அவருக்கு எப்படி இருக்கணும்? எதற்காக வள்ளியை ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்? காரணம் பாருங்க, இப்போ சொல்ல போகிறது கந்த புராணம். சொல்கிற எனக்கும் புண்ணியம், இருந்து கேட்கக்கூடிய இந்த அடியார்கள் அத்தனை பேருக்கும் புண்ணியம். அப்படிப்பட்ட கந்த புராணத்தை உங்களுக்கு உபதேசம் பண்ணுறேன். கந்த புராணத்தை இயற்றியவர் கச்சையப்ப சிவாச்சாரியார். கந்த புராணத்தை இயற்றியவர் கச்சையப்ப சிவாச்சாரியார். இந்த கந்த புராணத்துடைய முறைப்படி பாருங்களேன், நம்ம இந்த கோவில் திருவிழாவாக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், சுபகாரியங்கள், திருவிழாக்கள் எல்லாமே எதுல இருந்து பண்ணுவோம்னா திருக்கணித பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்கு, கௌரி பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்கு. இதை ரெண்டை வச்சுதான் எல்லாமே நம்ம பண்ணுவோம். திருவிழா, கல்யாணம், காது குத்து, சடங்கு, சம்பிரதாயம் எல்லாமே. ஆக அதில் தான் குளிகை, எமகண்டம் எல்லாமே பார்ப்போம். ஏதாவது திருவிழானா முதல்ல பஞ்சாங்கத்தை பார்ப்போம் தானே சொல்லுவோம். அப்படிப்பட்ட திருக்கணித பஞ்சாங்கம், கௌரி பஞ்சாங்கம் முறைப்படி செவ்வாய் தோஷம் பிடிச்ச ஒரு ஆண்மகனுக்கு செவ்வாய் தோஷம் பிடிச்ச ஒரு பெண்மகனைத்தான் திருமணம் முடிச்சு வைக்கணும். செவ்வாய் தோஷம் பிடிச்ச ஆண்மகனுக்கு ஒரு செவ்வாய் தோஷம் பிடிச்ச பெண்மகனைத்தான் திருமணம் முடிச்சு வைக்கணும். அதே போல கண்ணிலே அவதரித்தவருக்கு கண்ணிலே அவதரித்த ஒரு பெண்மகளைத்தான் திருமணம் முடிச்சு வைக்கணும். ஆக முருகப்பெருமான் எங்கிருந்து வந்தார் என்று பார்த்தோம்னா சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து அவதரித்தவர், 6 தீப்பொறிகளாக அவதரித்தவர். அப்படி 6 தீப்பொறிகளாக அவதரித்தவரை அக்னி பகவான் வாங்க, அக்னி பகவானும் தாங்க முடியாமல் வாயு பகவானிடம் கொடுக்க, வாயு பகவானும் தாங்க முடியாமல் கங்கையிடம் கொடுக்க, கங்கை கொண்டு வந்து சரவணம் எனும் ஞான பொய்யிலே விட, சரவண பொய்கைன்னா எங்க திருப்பரங்குன்றத்தில் இருக்க சரவண பொய்கை கிடையாது, அது மச்சமுனியினால வந்துச்சு, அது வேற கணக்கு. ஆனால் சரவண பொய்கைனா சரண் என்றால் தெர்பை, தெர்பை நிறைந்த பொய்கை. அதனால தான் பாருங்க, பிராமணன் கையில பாருங்களேன் தெர்ப புல்லு இருக்கும். கும்பாபிஷேகம் வைக்கும்போது பாருங்க கலசத்துல பாருங்களேன் தெர்பையை வச்சு கட்டியிருப்பான். அதே போல இந்த கும்பாபிஷேக யாகசாலையிலிருந்து கருவறையில் இருக்கிற தெய்வத்துக்கு பாருங்க தர்பையினாலே கொண்டு போய் உயிர் கொடுப்பேன். ஆக உயிரை கொடுக்கக்கூடிய தன்மை தர்பைக்கு இருக்கு. அப்படிப்பட்ட தர்பை நிறைந்த பொய்யை, சரண் என்றால் தர்பை, தர்பை நிறைந்த பொய்கையிலே 6 கமல மலர், கமலம் என்றால் தாமரை மலர், தாமரை மலரிலே எம்பெருமான் முருகப்பெருமான் அவதரித்தார். இந்த உலகத்தில் அவருடைய கருணை வந்து ஈடு இணை செய்ய முடியாத கருணை கடலே எம்பெருமான் முருகப்பெருமான் தான். ஆக அப்படிப்பட்ட ஞான கடவுள் முருகப்பெருமானை வணங்க வேண்டும் என்றால் முருகனை முகத்தை பார்த்து கும்பிடக்கூடாதான். முதல் அவர் வேலை பார்க்கணும். காரணம் கையிலே வைத்திருப்பது ஞானவேல். முதல்ல அவரை வணங்கணும்னால முதல்ல ஞானம் பிறக்கணும். அவங்க அப்பாவை வணங்கணும்னா அவருடைய அருள் கிட்டணும். அவன் அருளாலே அவள் தான் பணிந்துட்டார், அவன் அருளாலே அவன் தாள் பணிந்துட்டார். அப்போ முருகனை வணங்குறதுக்கு என்ன முதல் வேலை பார்க்கணும். முருகன் கோயிலுக்கு போனோம்னா முருகனை பார்த்தோன்னா முருகன் முகத்தை பார்க்கக்கூடாது, கையில் வச்சிருக்க வேலை தான் பார்க்கணுமா. வேலை பார்த்து முதல்ல கன்னத்தில் போட்டுக்கணும். ஞானம் பிறக்கும். ஞானம் பிறந்தால் ஞான கடவுளுடைய அனுகிரகம் நமக்கு கிட்டுமா. அப்படிப்பட்ட முருகப்பெருமான் சிவனுடைய நெற்றிக்கிழந்து அவதரித்தார். இப்போ வள்ளி எங்கேருந்து வந்தா? கதாநாயகன் வந்ததை தெரிஞ்சுக்கிட்டோம். கதாநாயகி எங்கேருந்து வந்தான்னு தெரிஞ்சுக்கிறோம்ல.
மகாபலி சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார். இவர் என்ன பண்ணார்னா, இந்திரலோக பதவியை அடைவதற்காக நாட்டு மக்கள் கேட்ட தான தர்மங்களை செய்து அசுவமேத யாகம் பண்ணி இந்திரலோக பதவி அடைவதற்காக போனார். அப்ப பெருமாளே குள்ள வடிவத்துல வாமன அவதாரத்துல வந்து 3 அடி நிலம் வேணுமேண்டார். எடுத்துக்கையாண்டார். ஓரடி நாள் விண்ணை இழந்து, ஈரடியினால் மண்ணை இழந்து, மூணாவது அடி எங்கேயா வைக்கின்ற போது என் தலையில வையான்னு சொன்னார் மகாபலி சக்கரவர்த்தி. அப்போ தலையை காமியான்னு சொல்லி தலையில காலை வச்சு பாதாள லோகத்துக்கு தள்ளிடுறாரு. தள்ளின உடனே அந்த ஆனந்த கண்ணீர்லேருந்து அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி. ஆனந்த கண்ணீர்னா என்னது? இங்கிருந்து வந்துச்சுன்னா அந்த கண்ணீர் உப்பு கைக்கும், இங்கிருந்து வர்ற கண்ணீர். அதே போல இங்கிருந்து வர்ற கண்ணீர் பாருங்க, ஆனந்த கண்ணீர் இனிக்கக்கூடியது. அப்படி ஆனந்த கண்ணீர் 2 துளி அமிர்தம். அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி. அமிர்தவள்ளி யாருன்னா தெய்வேந்திரனுக்கு மகளாக பிறந்து தேவலோக யானை ஐராவத யானையால் வளர்க்கப்பட்டனால்தான் அவ பேரு தெய்வ யானை. யானையே வளர்த்தனால்தான் அவ பேரு தெய்வ யானை. ஆக வள்ளி எங்கிருந்து வந்தான்னா மானிசன் வயிற்றிலே பிறந்து வேடுவகுல நம்பியின் வளர்ப்பு மகளாக இந்த திணைப்புணத்தில் காவல் செய்து கொண்டிருக்கின்றாள். ஆக அப்படிப்பட்ட இடத்துல நல்லா பாருங்க, தலைவரும் கண்ணிலிருந்து தீப்பொறியா வந்தாரு. இந்த அம்மா கண்ணுல இருந்து கண்ணீரா வந்துச்சு. இப்ப தலைவர் சூடா இருக்காரு. சூட்டை தணிக்க யார் வேணும்? வள்ளி வேணும். முருகனோட சூட்டை தணிக்க யார் வேணும்? வள்ளி வேணும். ஆக வள்ளியை பார்த்தாச்சு, வள்ளியோட சத்தம் கேட்டுருச்சு. ஆக பிள்ளையார் சொல்லி அவங்க ஓட்டாக மஞ்சள் தண்ணியை ஊத்திட்டாங்க. இன்னைக்கு கடாவை வெட்டுறதே என் வேலை. ஆக அப்படிப்பட்ட இடத்துல பார்த்தோம்னா, ஆக இந்த கந்த புராணத்தை கேட்ட அத்தனை அடியார்களுக்கு நன்றி கலந்த வணக்கம். சுந்தரம் நிறைந்ததும் பொன்னிறந்த மங்கை
சுந்தரம் இருந்த தழும்பு பொன்சிறந்த மங்கை இவள்
இந்த உலகிற்கேன் வந்தாள்?
இந்த உலகிற்கு என் வந்தா
அந்த மிகுந்த தேவர் துதி முழங்க வரும்.
அந்தர மிகுந்த தேவ சுங்கு.